நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலை வச்ச ஆப்பு, கச்சத்தீவு துரோகம், களைகட்டும் அரசியல், கதரும் திமுக, புட்டு புட்டு வச்ச மோடி. பின்ன என்ன, நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் வந்து கச்சத்தீவு எப்படி இந்தியாவினுடைய கையை விட்டு போச்சு என்ற விஷயத்தை ஆர்டிஐ மூலமாக மனுவை போட்டு அதை பெற்று முதல் முதலாக அம்பலப்படுத்தினது அண்ணாமலை அவர்கள் தான். நேற்று காங்கிரஸ் ஆனது கச்சத்தீவுல எந்த அளவுக்கு துரோகத்தை இழைத்திருக்கிறது என்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சாரு. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கின்ற போது அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது, கச்சத்தீவினுடைய தாரை வார்ப்புல கலைஞருடைய துரோகம் என்ன தமிழகத்துக்கு என்று நான் ஒரு ஆவண படமாகவே வெளியிட போறேன், இதை பார்க்குற ஒவ்வொரு தமிழுடைய ரத்தமும் கொதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு தாரை வார்ப்புக்கும் கலைஞருக்கும் இருக்கின்ற தொடரை பற்றி பேசல. ஆனால் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என்ன ஒப்பந்தம் போட்டாங்க, அந்த ஒப்பந்தமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எப்படி மீறப்பட்டது, இந்த கச்சத்தீவு மீட்பை பற்றி முதன் முதலாக யார் பேசினது, பிறகு பார்லிமெண்ட்ல யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்க, இந்த கச்சத்தீவு காரணமாக தமிழக மீனவர்களுக்கு எவ்வளவு பாதிப்பு, மோடி அரசாங்கம் வந்த பிறகு கச்சத்தீவை மீட்புக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சாருங்க. முதல்ல கச்சத்தீவு தாரை வார்க்கின்ற போது எதெல்லாம் நடைமுறையாக கடைபிடிக்க வேண்டும், அந்த நடைமுறையெல்லாம் கடைபிடிக்கப்பட்டிருக்குதா இல்லையா என்பதை பற்றி நாம இணையதளத்தில் தேடி படித்தோம். அந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டு பிறகு சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது என்று சொன்னார் இல்லையா, அதை பற்றி உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல எப்பொழுதுமே சரி, நம்ம நாட்டின் ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு நம்ம தரணும்னு வச்சுங்களேன், நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி அறுபத்தி எட்டுல பார்ட் ஒன்னுல திருத்தம் செய்ய வேண்டுமா. ஆனா கச்சத்தீவை தாரை வார்க்க வேண்டும் என்ற அவசரம் இருந்ததுனாலும் அந்த தீவு பெருசா முக்கியத்துவம் கிடையாது, அதை கொடுத்துடலாம் அப்படின்னு காங்கிரஸ் ஆனது முடிவுக்கு வந்ததுனாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முன்னூத்தி அறுபத்தி எட்டை திருத்தாம அப்படியே தூக்கி கொடுத்து போட்டாங்களாம். ஒரு மாநில எல்லையை வரையறுக்கின்ற போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்ட் த்ரீல சட்ட திருத்தம் பண்ணி மாநில எல்லைகளாக எது எதெல்லாம் இருக்கலாம், மாநில எல்லைகளாக ரெண்டு மாநிலத்துக்கும் எதெல்லாம் வரையறுக்கிறோமோ அதை அவங்க கடைபிடிக்க வேண்டும் என்றும், இரண்டாவது மாநில எல்லைகளுக்கு உட்படாத சில பகுதியில் இருக்கும் அதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தம் என்றும், ஒரு மாநிலத்தை பிரிக்கின்ற போது கூட சட்ட திருத்தம் செய்துவிட்டு அதற்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாநில எல்லையே பிரிப்பாங்களாம். ரெண்டு மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் யாரோ அவங்கள கூப்பிட்டு சட்ட திருத்தத்தில் கையெழுத்து வாங்கி அது பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் மாநிலங்களையே பிரிப்பாங்களாம். இப்படி உள்நாட்டு விஷயத்தையே சட்டப்பூர்வமாக கையாளுகின்ற அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது எந்த விதமான சட்ட திருத்தமும் பண்ணாம அப்படியே தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தான் திருத்தல, நம்ம பகுதியை தூக்கி கொடுக்கின்ற பொழுது ஐநாவுனுடைய சர்வதேச கடல் எல்லை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இருக்குது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாடும் இன்னொரு நாடும் கடல் எல்லையை வரையறுக்கின்ற பொழுது ரெண்டு நாட்டுக்கும் இடையில சரிபாதியாக பிரிச்சுக்கணுமா கடல் எல்லையை. இப்போ நம்ம இந்தியாவுக்கும் இலங்கையினுடைய தலைமன்னார் பகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டருக்குன்னு வச்சுங்களேன். அந்த முப்பது கிலோமீட்டரை பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டரா பிரிச்சுக்கணுமா. எந்த நாட்டுக்கும் அதிகமாகவோ எந்த நாட்டுக்கும் குறைவாகவோ பிரிக்க கூடாதான். ஆனா நம்ம நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு பதினெட்டு கிலோமீட்டரை விட்டு கொடுத்துட்டு நம்ம வெறுமனே பன்னெண்டு கிலோமீட்டர் மட்டுமே எடுத்துக்கிட்டுமா. ஒருவேளை ஐநாவுடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு படி கடல் எல்லையை பிரிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டராக பிரிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சரிபாதியாக கச்சத்தீவு ஆட்டோமேட்டிக்கா நம்மகிட்டே இருந்திருக்குமா. ஆனால் சர்வதேச சட்டமோ அல்லது இந்திய சட்டமோ ரெண்டு சட்டத்தையும் நேரு அவர்கள் மதிக்கவே இல்லை. கச்சத்தீவை கொடுப்பதிலேயே உறுதியா இருந்தாராம். அதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒப்பந்தம் கையாத்தாகின்ற பொழுது நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பாரம்பரிய கடல் எல்லையில பொறுத்த வரைக்கும் இலங்கை மீனவர்களாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி தமிழக மீனவர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே பொதுவாக மீன் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி மீன்பிடி கலன்களை போய் கச்சத்தீவுலையோ இல்லை இரண்டு கடல் எல்லைக்குள்ளேயோ வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திக்கலாம். இது என்னுடைய கடல் எல்லை, இது உன்னுடைய கடல் எல்லையெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் கலந்தே மீன் பிடிச்சிக்கலாம். படகுகளையும் அந்த இடத்துல நிறுத்திக்கலாம். பொதுவாக இது இலங்கை கடற்பகுதி, இது இந்திய கடற்பகுதினே கிடையாது. ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மீன்பிடியினுடைய சாதனங்களை நிறுத்திக்கலாம். கச்சத்தீவில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா படகுகளை ரிப்பேர் பார்த்துக்கலாம், ரெண்டு பேரும் தங்கலாம், சமைக்கலாம், சாப்பிட்லாம். அதனால் கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒப்பந்தம் போடுகின்ற பொழுது ரெண்டு பேருக்கும் பொதுவாக தான் போடப்பட்டுதான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னே தெரியலையா, திடீர்னு ஒட்டுமொத்தமாக கச்சத்தீவானது இலங்கைக்கு போய் சேர்ந்துடுச்சான். ஏன் கச்சத்தீவை ஒட்டுமொத்தமாக இலங்கைக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்றதுக்கான தரவுகள் நமக்கு இல்லை. அதுலேயும் இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க போறோம் என்ற விஷயத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களுக்கு சொல்லுனாங்களாம். அதோட கச்சத்தீவை இலங்கைக்காரங்க கேட்குறாங்கப்பா, இது நம்ம பகுதியா இல்லை இலங்கைக்கு சொந்தமா அப்படின்னு வந்து கலைஞர்கிட்ட கருத்தை கேட்டு விட்டு தான் அதற்கு பிறகு கொடுத்தாங்களாம். கலைஞரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தமானது விஷயத்தை தரலையாம். இரண்டாவது, கச்சத்தீவை தாரை வார்க்க போறோம் என்ற விஷயமானது கலைஞருக்கு அன்றைய காலகட்டத்தில் நன்றாகவே தெரிந்திருக்கிறதாம். அப்படி தெரியலன்னு வச்சுங்களேன், பார்லிமெண்ட்ல திமுக சார்பில் செழியன் என்ற நபரும் வாஜ்பாய் அவர்களும் மாயத்தேவருடைய மகன் ஓகே தேவரோ என்னவோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு குரல் எழுப்பியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. இல்லை, முக்கியமாக தமிழ்நாட்டு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வரை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு தாரை வார்க்கின்ற விஷயத்துல எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம அமைதியாக இருந்தது தான் சந்தேகத்துக்கு உள்ளாக்குகிறது. அன்றைய இருந்த அரசியல் சூழ்நிலையானது கலைஞருக்கு பாதகமாக இருந்தனால கச்சத்தீவு தாரை வார்க்கின்ற போது அமைதியாக இருந்தாரு.
இதெல்லாம் சென்ற வீடியோவிலே பேசுனியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஆனால் அவையெல்லாம் கடந்த காலங்களில் அரசியல் புரசலாக அதிமுக மற்ற கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு. ஆனால் இன்னைக்கு சட்டப்பூர்வமாக நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த விஷயத்துடன் வந்து கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது கலைஞருக்கு ஓப்பனாக ஃப்ராங்காக எல்லா விஷயங்களும் தெரியும், ஆனால் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய ஜெய்சங்கர் அவர்களும் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி திமுகவாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவு விஷயத்தில் இரட்டை நிலைப்பாடு. என்ன, கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது ரெண்டு பேரும் மனம் முகந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இரட்டை நிலைப்பாடு என்னன்னு கேட்டால் கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்றது, ரெண்டாவது கச்சத்தீவை தாண்டி போய் மீன் பிடிச்சா மீனவர்கள் தாக்கப்படுகின்ற போது ஐயோ மத்திய அரசாங்கம் பார்த்தீங்களா இந்திய மீனவர்கள் என்று தமிழ் மீனவர்களை கருதாம தாக்க விடுது இலங்கை ராணுவத்துக்கிட்ட, ஒரு குட்டி தீவு கிட்ட போய் இந்தியா அடிமையாக கிடக்கிறது, குட்டி தீவை கண்டு மோடி அவர்கள் பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்களாம். மீனவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரும் என்று கலைஞருக்கு தெரியாதா? இப்ப மட்டும் பாதிப்பை பற்றி பேசுறாரு, கச்சத்தீவு கொடுக்கின்ற போது எதிர்ப்பு தெரிவித்துக்கலாம் இல்லையா அப்படின்னு வந்து இன்னைக்கு மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல திமுக காங்கிரஸ் இரட்டை நிலைப்பாடை பற்றி சொல்றாரு. ஆனா திமுக காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏன் முதலமைச்சர் அவர்களே என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பத்தாண்டு காலமாக கும்பகர்ணன் தூக்கத்தை போட்டுட்டு பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேர்தல் நெருக்கத்துல மீனவர் மீது பாசம் வந்த மாதிரி கச்சத்தீவை பற்றி பேசுறாரு. இவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க பத்தாண்டு காலமாக, இவங்க மீட்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு மோடியை பொறுத்த வரைக்கும் திடீர்னு கச்சத்தீவை பற்றி எதுக்கு பேசுறாருன்னு கேட்குறீங்க. அதாவது நம்ம கேட்டிருந்தோம் பெருவெள்ள பாதிப்பு பணம் கொடுன்னு கேட்டிருந்தோம், அவங்க பணம் கொடுத்தாங்களா? இல்லை. இரண்டாவது பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருந்தீங்க இல்லையா, தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டோம், பதில் இல்லை. ரெண்டாவது ஒரு ரூபாய் வரியாக மத்திய அரசாங்கத்துக்கு தரோம், ஆனால் இருபத்தொம்போது பைசா தான் திருப்பி தர்றீங்க, மீதி பணம் எங்க, எங்க வரி எடுத்துக்கிட்டீங்களே அப்படின்னு மூன்று கேள்விகளுக்கு நேரடியாக பிரதமர்கிட்ட கேள்வி கேட்கிறோம். ஆனா இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. அவர் திசை திருப்பும் விதமாக கச்சத்தீவை பற்றி பேசுறாரு அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா நம்ம பிரதமராக இருந்தாலும் சரி, சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்களாக இருந்தாலும் சரி, பாஜக காரங்களா இருந்தாலும் சரி, என்ன சொல்றாங்கன்னா, பத்தாண்டு காலமாக பார்லிமெண்ட்ல தானே இருந்தாங்க திமுக எம்பிக்கள், பார்லிமெண்ட்ல இல்லாமையா இருந்தாங்க. அதுவும் கடைசி ஐந்தாண்டு காலமாக முப்பத்தி ஒன்பது பேர் கூட்டணியோட இருந்தாங்க இல்லையா, எத்தனை நாள் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல குரல் எழுப்பினாங்க? அப்போ தூங்குனது அஞ்சு வருஷமா திமுக காரங்களா இல்ல பாஜகவா? நீங்க மீனவர்கள் கைது பண்ணுகின்ற போது அதை மீட்கணும்னு சொல்றீங்க, படகுகளை மீட்டு வரணும்னு சொல்றீங்க, ஓகேங்க. ஆனா கச்சத்தீவை மீட்கணும் என்று சொல்லி போட்டு பார்லிமெண்ட்ல உங்க எம்பிக்கள் எத்தனை நாள் குரல் கொடுத்தாங்க, பார்லிமெண்ட் எத்தனை நாள் முடக்கினாங்க அப்படின்னு பாஜக காரங்க கேட்கறாங்க. நாங்களாவது கச்சத்தீவை பற்றி பேசுறோம், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொல்றோம், அடுத்தது ஐந்தாண்டுல அதை மீட்போம் என்ற உறுதியளிக்கிறோம். ஆனா இவங்க கிட்டத்தட்ட ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட்ல இருந்து கடைசியில மன்மோகன் சிங்குடைய கடைசி ஆட்சி காலம் வரைக்கும் இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஆட்சி கட்டில் இருந்தாங்க. கொடுத்தவங்களே மீட்டிருக்கலாமே கச்சத்தீவை.
அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கச்சத்தீவை கொடுத்ததன் காரணமாக காங்கிரஸ் ஆட்சியில் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது மீனவர்கள் தாக்கப்பட்டாங்களாம். அதில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு பேர் செத்தே போயிட்டாங்களாம் தமிழக மீனவர்கள். அதுவும் இல்லாமல் படகுகளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு படகுகளை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை பிடிச்சி வச்சுங்கிறானா. அதுவும் இல்லாமல் ஒரு மீனவரை கைது பண்ணால் மூணு வருஷத்துக்கு சிறையிலே இருக்கணுமா, அப்புறம் தான் வெளி விடுவாங்களாம். இவ்வளோ கொடுமைகள் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. எங்கள் ஆட்சியில் இருந்ததா? கிட்டத்தட்ட மூணு நாள், அப்படி இல்லைன்னா பதினெட்டு நாள் நீதிமன்றத்துடைய உத்தரவு, பதினஞ்சு நாள் இல்லையா, அந்த பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் முடிஞ்ச பிறகு எல்லாம் ஜாலியாக வந்துடுவாங்க. ஒரு மாத காலம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்க மாட்டாங்க. அப்படி நாங்கள் மீனவர்களை கைது பண்ண உடனே மீட்டு எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது, நம்ம ஆட்சியில் இரண்டு மீனவர்கள் மட்டும்தான் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. அதில் ஒன்று கடல் கொள்ளையர்களால், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவத்தினால. அதுவும் இல்லாமல் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு எழுநூறு பேரை எட்நூறு பேர் தான் கைது பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் பாஜக ஆட்சி பத்து ஆண்டுகளில். அப்படின்னா பார்த்துங்களேன், யார் தமிழக மீனவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு புள்ளி விவரத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. என்னய்யா பெருசா பீத்திக்கிற, இலங்கை ராணுவமானது கைதே பண்ணலை, தாக்கவே இல்லை இந்திய மீனவர்களை அப்படின்னு சொன்னா பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா உங்க ஆட்சியிலும் ஆயிரக்கணக்கான பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்களா இல்லையா? அதுல ரெண்டு பேர் செத்துருக்காங்களா இல்லையா? அப்ப நீ என்ன யோகிய சிகாமணி, காங்கிரஸ் எப்படி நீ குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்களாம். ஆந்திரா மீனவர்களும் தரங்கம்பாடி மீனவர்களும் மோதிக்கிறாங்க. அதே மாதிரி கேரளா மீனவர்களும் தமிழக மீனவர்களுமே மோதிக்கிறாங்க. ஒரே நாட்டு மீனவர்கள் தானே? ஏன் எல்லாமே தொழில் போட்டி. இங்கே இருக்கின்ற மீனை அங்கே இருக்கிறவன் பிடிச்சிடக்கூடாது, என் எல்லையை தாண்டி வரக்கூடாதுன்னு நம்ம நாட்டுக்குள்ளே இவ்வளோ போட்டி. வெளிநாட்டுக்காரர் எப்படி விடுவான்? அதனால சட்டப்பூர்வமாக மீனவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் ஓரளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்தது நாம தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுகவும் காங்கிரசும் எப்படி கூட்டு சேர்ந்து கொண்டு தமிழக மீனவர்களுக்கு துரோகத்தை இழைத்திருக்குது என்பதை பற்றி இன்னைக்கு புட்டு புட்டு வச்சுட்டாருங்க. ஆனா கச்சத்தீவை மீட்பாங்களா மீட்க மாட்டாங்களா என்று உறுதியா சொல்லலை. கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக இருபத்தோரு முறை நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு விளக்கமான கடிதத்தை எழுதியிருக்கிறாராம். ஏன் அதை சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பத்தாண்டு காலம் நீங்க கும்பகர்ணன் தூக்கத்தில் தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதலமைச்சர் வந்து மோடி அவர்கள்ட்ட கேள்வி கேட்டார். அதுக்கு தான் சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர் சொன்னார், கச்சத்தீவு தொடர்பாக இருபத்தோரு முறை முதலமைச்சருக்கே நான் திருப்பி கடிதம் எழுதியிருக்கிறேன், கச்சத்தீவு தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கச்சத்தீவு மீட்பை பற்றியும் கச்சத்தீவினுடைய உரிமையை பற்றியும் நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் தான் யா கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க போகிறாங்க, அதை கொடுக்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு தமிழக மீனவர்கள்கிட்டையும் நம்ம அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வெளியே சொல்லவே இல்லை, அமைதியாக இருந்துட்டாராம். இரண்டாவது, பார்லிமெண்ட்ல கூட எதிர்க்கவே இல்லையா கலைஞர். கடைசியில் தாரை வார்க்கின்ற பொழுதும் அதில் இருக்கின்ற உரிமை பறிபோகின்ற பொழுதும் அமைதி காத்தாங்களாம். நாங்கள் அப்படி கிடையாது, அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனை தாண்டி காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க கச்சத்தீவை இப்படி தூக்கி கொடுத்துட்டீங்களே, எல்லாம் நியாயமாக இருக்குமா? நம்ம நாட்டு பகுதியை தூக்கி கொடுத்ததுனால தானே கடல் எல்லை சுருங்கி போச்சு. கச்சத்தீவு இருந்தால் கிட்டத்தட்ட இரநூறு நாட்டிக்கல் மைல் வரைக்கும் நம்முடைய கடல் எல்லை இருந்திருக்குமே. கண்டிப்பாக இலங்கைக்காரன் அந்த இடத்துல மீன் பிடிக்க வரமாட்டான் இல்லையா, நம்மளுக்கும் பாதுகாப்பு இருக்கும் இல்லையா, ஏன் ஏன் தூக்கி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன அது இந்திரா காந்தி எப்பவுமே சரி ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்கிக்குவாங்க, அப்படி நம்ம நாட்டுக்கு லாபமாக தான் அதை செஞ்சுருப்பாங்க, நஷ்டமாக செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட மோதுவாரா, சீனாக்காரங்கிட்ட மோதுவாரா, அதை விட்டுவிட்டு இலங்கைக்காரங்கிட்ட மட்டுமே பேசிட்டு கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கு தன்னலமற்று உழைத்தது இந்திரா காந்தி தான், அப்படி உழைத்ததன் காரணமாக தான் சீக்கியர்கள் வந்து சுட்டு கொன்னாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து மோடி மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஏயா இவ்வளோ அக்கறை கொண்டவங்க ஏயா இந்த கச்சத்தீவை தூக்கி கொடுத்தீங்க அப்படின்னும் போது எந்த பதிலும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு சட்டவிரோதமாக தாரை வார்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு கேஸை போடுறாங்க. உண்மையாகவே தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை என்றால் திமுக தானே இந்த மாதிரி சட்டவிரோதமாக தாரை வார்த்திருந்தா கேஸ் போட்டுக்கணும். ம் ஏன் கேஸ் போடல? அதோட எப்படியெல்லாம் சட்டவிரோதமாக தாரை வார்த்திருக்காங்கன்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றத்தில் போய் ஜெயலலிதா அவர்கள் விலாவரையாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்காங்க. இப்படி அதிமுக கச்சத்தீவுக்காக குரல் கொடுத்த மாதிரி கூட சட்டவிரோதமாக கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க என்று சொல்லி, எங்க அனுமதி பெறாம கொடுத்துட்டாங்க சொல்லி, எங்களுக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது ஒரு மாநில அரசாங்கம் இருந்து தடுத்து நிறுத்துவதற்கு அப்படின்னு சொல்லுகின்ற இந்த திமுகவினரை பொறுத்த வரைக்கும் கொடுத்ததுக்கு எதிராக அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு கேஸ் போட்டிருக்காங்களா? அப்போ காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கச்சத்தீவு கொடுக்கின்ற விஷயத்துல ஏதோ ஒரு ரகசிய ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்குது. இல்லைன்னா வெளிப்படையாக ஏதோ ஒரு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காத போனது இவங்களுக்குள்ள ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது என்பதுதான் இன்னைக்கு வெளியாயிருக்குது. அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் கச்சத்தீவு தாரை வார்ப்புக்கும் தமிழக மக்களுக்கு திமுக செஞ்சிருக்கிற துரோகத்துக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி இன்னைக்கு பேசுவார். அதை பற்றி விரிவாக பேசலாங்க. இன்னைக்கு கச்சத்தீவு தொடர்பாக நீதிமன்றத்து வரைக்கும் போகாம அமைதி காத்த திமுக வந்து தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்திருக்குது என்று சொல்லிட்டு பாஜக காரங்க திமுக மீது அவதூறை அள்ளி வீசுகின்றார்கள். ஆஹா, அது அவதூறா உண்மையா எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. இவ்வளவு தூரம் செய்தியை கேட்டிருப்பீங்க. கச்சத்தீவை மோடி மீட்பாரா இல்லையா அதையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.